அப்போ சரி, அந்த இயர் ரெண்டுக்கு வருது. கல்லூரியில் போட்டிகள்லாம் நடத்துவாங்கள்ல, போட்டிகள் நடத்தும் போது நான் ஒரு நாள் ஒரு பேச்சு போட்டியில் பேர் கொடுத்து பாரதியாரை பற்றி பேசணும். அந்த பே பேர் கொடுத்து பேசி என்னுடைய பேச்சு அப்பெல்லாம் நின்று பேசக்கூடிய ஆற்றல் இருந்துச்சு. பேசி முதல் பரிசு வாங்கிட்டேன். உடனே என் ப்ரொஃபஸரை கூப்பிட்டாரு, நீ எந்த ஊரு, உண்மையிலே உசிலம்பட்டியா அப்படின்னாரு. ஆமாம் சார். உண்மையிலே உசிலம்பட்டியா இல்லை மதுரையாண்டார்? உண்மையிலே ப்ராப்பர் உசிலம்பட்டி சார். உசிலம்பட்டி பக்கமாக உசிலம்பட்டி ஆண்டார். சார் உசிலம்பட்டி பக்கத்தில் கிராமம் சார், உசிலம்பட்டி டவுனில் தான் இருக்குது சார். அப்படியா? உசிலம்பட்டிக்கார பையன் பாரதியாரை பற்றி இவ்வளோ விரிவாக பேசுகிற, அவ அவ்வளோ பாரதியை பற்றி பேசுகிறான்னு சொல்லும் போது நம்ம வருந்துச்சு. இதான் நம்ம பலமும் பலவீனமும். இந்த பலவீனத்தை போக்குவதற்கு தான் நம்ம களத்தில் இறங்கி நம்ம பயணிக்கிறோம். அதாவது எவனொருவன் தன் பெற்ற அறிவை தன் நலனுக்காக மட்டும் பயன்படுத்துகிறானோ அவன் அறிவாளி. எவனொருவன் தான் பெற்ற அறிவை சமூகத்தின் பொது நன்மைக்கு பயன்படுத்துகிறானோ அவரே அறிவுஜீவி. சோழபாண்டியன் ஒரு தனியார் நிறுவனத்திலே பெரிய முக்கிய பொறுப்பில் இருக்கிறார். அது அது அவர் அவர் பெற்ற அறிவை சமூகத்தின் பொது வெளியில் வைக்கிறார்ல, அந்த இடத்துல இந்த சமூகத்துக்கான அறிவுஜீவிகளில் ஒருவராக தம்பி உயர்ந்திருக்கிறார். ஏன் வரலாற்று கடந்த காலத்தை தெரிந்து கொண்டால்தான் நிகழ்காலத்தை புரிந்து கொள்ளும், நிகழ்காலத்தை புரிந்து கொண்டால்தான் எதிர்காலத்தை கணிக்க முடியும். அதனால தான் கடந்த காலம் ப்ராப்பரானது. அப்புறம் என்ன கேட்டீங்கன்னா கல்வெட்டுக்கள், அதாவது நான் ஆய்வு செய்கிற காலத்தில் நான் நட அப்போ ஓரளவுக்கு நல்லா நடப்பேன். நான் போயிருப்பேன், அந்த காட்டுக்குள்ளே காட்டுவாங்க, இந்த அங்கோடு கல்லில் எழுதியிருக்காங்க அந்த காலத்தில். என்னால் அந்த வரப்பில் ஏறி நடந்து போய் அந்த கல்வெட்டை பார்க்க முடியாது. அப்போ கையில் ஒரு ஃபிலிம் கேமரா இருக்கும். அப்போ அதை கொடுத்து விட்டு எல்லாம் சின்ன பேரை அனுப்பி விட்டு அதை ஃபோட்டோ எடுத்துட்டு வாங்கன்னு, அது கிளியராகவும் இருக்காது. இப்போ இது போன்ற ஆய்வுகள் அன்னைக்கு இருந்திருந்தால் இன்னும் என்னுடைய ஆய்வுக்கு அது பெரும் துணையாக இருந்திருக்கும். அந்த பலவீனத்தை எல்லாம் இது போன்ற ஆய்வுகள் நிவர்த்தி செய்து கொண்டிருக்கின்றன. தம்பி, இதில் வந்து எல்லா கள்ளர் என்ற அடையாளம் கொண்ட இனக்குழுக்களுடைய பற்றிய பெயர் தாங்கிய கல்வெட்டுக்கள் எங்கெல்லாம் இடம்பெற்றிருக்குன்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் கள்ளர்கள் பயன்படுத்தக்கூடிய பட்டங்கள் தாங்கிய கல்வெட்டுக்கள் எங்கெல்லாம் கிடைக்குன்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் சோழ மரபினர்களுக்கும் கள்ளர்களுக்கும் இருந்த உறவை அவர் சோழ பரம்பரைன்னே சொல்றாரு. நான் எப்பயுமே ஆண்ட பரம்பரை கதை பேசுறதே கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஆண்ட பரம்பரையோ இல்லையோ எவனுக்கும் அடங்க மறுத்த பரம்பரை.
வந்த படையெல்லாம் விரட்டி அடித்த பரம்பரை. அதற்காக அதாவது ரத்தம் சிந்தி, இந்த மண்ணுக்காக ரத்தம் சிந்திய பரம்பரை. அதனால இதில் அவருடைய அந்த கூற்று எனக்கு சற்று மாறுபட்ட கருத்து இருந்தாலும் இந்த இவற்றையெல்லாம் முறையாக பதிவு செய்வது என்பது ஒரு மிகப்பெரிய விஷயம், ஆவணப்படுத்துவது. ஏன்னா நம் முன்னோர்கள்ட்ட இருந்த இந்தியாவில் எவ்வளவோ அறிவு செல்வங்கள் இருந்துச்சு. ஏன் ஐரோப்பியர்கள் நம்ம வந்து ஈஸியாக அடக்கி ஆட்டாங்க? அவற்றையெல்லாம் முறையாக நாம் ஆவணப்படுத்த தவறிவிட்டோம். அந்த தவற்றின் விளைவாகத்தான் நாம் அந்நியர்களிடம் அடிமைப்பட்டோம். அது மட்டும் இல்லாமல் அறிவு என்பது எல்லோருக்குமானதாக இல்லாமல் ஒரு குறிப்பிட்ட சமூக ஒரு குறிப்பிட்ட அறிவு ஒரு ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்குள் முடக்கப்பட்டதால் அறிவு பரவலாக்கம் இல்லாமல் நாம் மற்றவர்களை அடிமைப்பட்டோம். அதாவது இது போன்ற ஆய்வுகள் தொடர்ந்து நடக்க வேண்டும். நான் ஏன் இன்னைக்கு தம்பி ஒரு பத்து நாளைக்கு மேலே தெரியும் சோழப்பாட்டி சொல்லி ஃபேஸ்புக்கில் வந்து ஃபேஸ்புக்கில் நம்பர் இல்லை, இப்போ வாட்ஸ்அப் வரலாறு பயங்கரமானது, நம்மளை குழப்பி எடுத்துக்கணும். ஒரு எழுதிருக்கான் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி இங்கிலாந்தில் ஆயிரத்தி எண்ணூற்றி பதினொன்று தான் முதல் பள்ளிக்கூடம் ஆரம்பிக்கப்பட்டது. கடைசியில் பார்த்தா ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டி கிபி ஆயிரத்தி தொண்ணூற்றி ஆறு ஆரம்பிச்சிட்டான் ஆரம்பிச்சுட்டான் பள்ளி பள்ளிக்கூடம் பதினொன்று ஆரம்பிச்சாங்களா. அதனால் இந்த வாட்ஸ்அப் வரலாறு நம்புறதில்லை. அப்போ ஒரு முறை ஒரு நண்பர் திடீர்னு வந்தார், அவர் ஒரு வீடியோவை காட்டினார். இந்த வீடியோட ஒருத்தர் உங்களை பற்றி பேசியிருக்காருன்னார். இப்போ நான் எடுத்து பார்க்கும்போது அவர் நத்தம் கணவாய் பற்றி ஒரு அருமையான வீடியோ. அந்த வீடியோவில் பேசும்போது ஒரு வரி, இந்த வரலாறு முதன் முதல்ல அச்சு ஊடகத்தில் பதிவு செய்தது அண்ணன் சுந்தர வந்தியத்தேவன் தான் சொல்லி என்னையும் என்னுடைய புக்கையும் குறிப்பிட்டிருந்தார். அது எனக்கு ஒரு பெரிய பெரிய மகிழ்ச்சி தான். கேட்டீங்கன்னா இப்பொழுது உலகத்தை இதுவரைக்கும் எத்தனையோ திருட்டு நடந்திருக்கு, இப்போ ஒரு மிகப்பெரிய திருட்டு நடந்துக்கிட்டு இருக்கு, அறிவு திருட்டு. இந்த அறிவை யாரிடம் பெற்றோம் என்பதை மறைப்பதுதான் இன்னைக்கு இருக்கு திருட்டு. தம்பி என்னை நேரடியாக அறிமுகம் இல்லாமலே அந்த இடத்தை என்னை பதிவு செய்தார். அப்ப அந்த பண்பு நலன் எனக்கு பிடித்தது. உடனே தம்பி நம்பரை வாங்கி தம்பிக்கு ஃபோன் பண்ணி, ரொம்ப நான் பேசுகிறேன் தம்பி, ரொம்ப நன்றி, என்னை போல ஒரு சாதாரண மனுஷனையும் நீங்கள் குறிப்பிட்டிருக்கீங்க, அண்ணே உங்களை நேரடியாக வந்து பார்க்கணும் பல யோசிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ சொன்னார், நீங்கள் ஏதாச்சும் ஒரு கருத்தரங்கம்னா கூப்பிட்டு தம்பி நான் வந்து பேசுகிறேன் அப்படின்னு இந்த மாதிரி நூல் வெளியீட்டு விழான்னு சொல்லி கொடுத்தாரு. இது ஓரளவுக்கு படிச்சுட்டு எனக்கு இது கிடைச்ச ஒரு புதிய செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, இது உசிலம்பட்டி சார்ந்த ஒரு கல்வெட்டையும் பதிவு பண்ணியிருக்காரு. அந்த கல்வெட்டில் அந்த கள்ளர் குல தலைவருடைய பேர் காடுவெட்டி என்ற ஒரு கள்ளர் குல தலைவர்.